தங்கமகன் இன்று சிங்க நடை போட்டு அருகில் அருகில் வந்தார்.
அப்புறம் என்ன சொல்லு மாப்பிள்ள, நீ தான் புது மாப்பிள்ள, நீ தான் சொல்லணும். கல்யாணமா மாப்பிள்ள முடிஞ்சு போச்சு, நிச்சயதார்த்தம் தானே ஆயிருக்கு, வருத்தப்பட்டு இருக்கியா? அம்மா பிறகு கல்யாணம் உடனே வைக்கலாம்னா எங்க அம்மா சம்மதம் வேற கிடைக்கல. அம்மா சம்மதம் கிடைச்சாதான் மாமாவே பொண்ணு கட்டி தருவேன்னு சொல்லிட்டாங்க. ஓ, இப்படிலாம் ட்விஸ்டா இருக்கா? ஆமா பிறகு அவங்க சம்மதம் கிடைச்சாதான் எங்களுக்கு கல்யாணம், இல்லைன்னா எவ்வளவு நாள்னாலும் திவ்யாவை எனக்காக வச்சிருப்பேன்னு சொல்லியிருக்காங்க. ஓ அப்படியா? பாவம் மாப்பிள்ள நீ. அதானே மாப்பிள்ள, அதான் நிச்சயதார்த்தமாவது பண்ணி வைப்போமேன்னு பண்ணி வச்சிருக்காங்க. சரி மாப்பிள்ள, கனடா எப்போ போகணும்? இன்னொரு 5 நாள் இருக்கு, அதுக்குள்ள 2 மாசம் முடிச்சிட்டாங்க. பேரவு நான் வந்துதான் நாலாவது. சரி மாப்பிள்ள, என்ன ராமகிருஷ்ணா கையில கொண்டு வந்திருக்கேன்? சாப்பாடு தான். ஏன்டா இதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன்? நான் இப்போ கிளம்பிடுவேன். என்ன வினோத் பேசுற? நீ முத முறையா எங்க ஊருக்கு வந்திருக்க, கௌதமும் முத முறையா இன்னைக்கு தான் ரைஸ் மில் வந்திருக்கான். உங்களை சாப்பிட வைக்காம என்னால அனுப்ப முடியுமா? அதெல்லாம் நாங்கள் ஒன்றும் தப்பா நினைக்கல ராமகிருஷ்ணா, நான்லாம் வீட்டுல இருந்து சாப்பிட்டுட்டு தான் வந்தேன். நீ அப்படிதான் சொல்லுவ, ஆனா என்னால அப்படி இருக்க முடியுமா கௌதம்? வீட்டுக்கு போனா அம்மா சாப்பாடு பண்ணி வச்சிருப்பா, இருந்தாலும் அங்க போய் வாங்கிட்டு வரதுக்கு நேரம் ஆயிரும்ல, அதான் இங்கே ஹோட்டல்ல வாங்கிட்டு வந்தேன். நல்லா இருக்கும். எங்களுக்கு வீட்டு சாப்பாடு இருக்கு, எப்பவும் நாங்கள் 4 பேருக்கு சாப்பாடு கொண்டு வருவோம். 4 பேர் யாரெல்லாம்? கயல், நான், சக்தி, கயலோட அப்பா. ஓ அப்படியா, சூப்பர் ராமகிருஷ்ணா. சரி இருங்க, நான் போய் கையில கூட்டிட்டு வரேன், நம்ம எல்லாரும் ஒண்ணா இருந்து சாப்பிடுவோம். ஆ சரி உட்காருங்க, நான் என்ன வரேன். சரி ராமகிருஷ்ணா. நீ சாப்பிடலையா கயல்? சக்தி எங்க? சக்தியும் கூட்டிட்டு வா, எல்லாரும் ஒண்ணா சாப்பிடுவோம்.
இல்ல வினோத், அவ வேலை இருக்குன்னு பிறகு சாப்பிடுதுன்னு சொல்லிட்டா. அதனால நானும் அவளும் ஒண்ணா சாப்பிட்டுக்கிட்டோம். நீங்க எப்போ சாப்பிடுங்க?
சரி கயல், கேரியர்ல வீட்டு சாப்பாடு இருக்கு, நான் வாங்கிட்டு வந்திருக்கிறது பிரியாணி. எது வேணும் உங்களுக்கு? இது என்ன கேள்வி? அஃப்கோர்ஸ் வீட்டு சாப்பாடு தான். <laughs> கௌதம் உனக்கு? மாப்பிள்ளை சொன்னதான் எனக்கும் வீட்டு சாப்பாடே கொடு. என்ன சாப்பாடு இன்னைக்கு?
சாம்பார், சாதம், அப்பளம், பொரியல், அதுக்கப்புறம் மாங்காய் பச்சடி.
அடேங்கப்பா, இத்தனை வகை இருக்கா?
ஆமா கௌதம்.
கையில சாப்பாடு வச்சு கொடு. நீ சாப்பிடலையா? நானும் தான் உங்க கூட சாப்பிட போறேன். கையில சாம்பார் மனம் தூக்குது.
ஆ நான் வைக்கிறேன் ராமகிருஷ்ணா.
கயல் நீ பண்ணதா?
நானா? நான் அடுப்படி பக்கம் ஒதுங்கினதே இல்லையே.
சுத்தம்.
அத்தை தான் பண்ணாங்க.
ஓ அப்படியா,
அத்தை தான் எல்லாத்தையுமே கேரியர்ல வச்சு தருவாங்க. நான் எடுத்துட்டு வருவேன், சாப்பிடுவேன், அவ்வளவுதான்.
நல்ல வேலை பாக்குறியே.
என்னெல்லாம் அவங்க வேலை பார்க்க விட மாட்டாங்க வினோத்.
நானும் அவளை வேலை பார்க்க விட மாட்டேன், எங்க அம்மாவும் கூப்பிட மாட்டா. சரிடா சந்தோஷம். வீட்டு சாப்பாடு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆயிட்டு. எப்பவும் நான் வெளியே தான் வாங்கி சாப்பிடுவேன். இப்போ ஒரு மாசமா தான் நான் வீட்டில் சாப்பிடுறது இல்லைன்னு திவ்யா வீட்டுல இருந்து எனக்கு சாப்பாடு வரும். பாரா, நிச்சயதார்த்தத்துக்கு முன்னாடியே வா. ஆமா பிறகு இதெல்லாம் ஒரு குடுப்பனல்ல. ஆமா ராமகிருஷ்ணா, இதெல்லாம் ஒரு நாரதர் பண்ண வேலை. யாரோ அது? அதான் அந்த வடக்கு தெருவில் இருக்காள எஸ்கி கேள்வி. ஓ அவளா? அவ பார்த்த வேலையாது? ஆமா, அவளுக்கு பொறணி பேசாம இருக்க முடியாதுல்ல, அதான் எங்களை பத்தி ஊர் பூரா சொல்லிவிட்டா. அதான் அடுத்த நாளையில இருந்து மாமா தான் அத்தை கிட்ட மருமகனுக்கு ஒரு டிஃபன்ல சாப்பாடு வச்சு கொடுன்னு அத்தை கிட்ட சொன்னாங்களாம். அதான் எனக்கும் சேர்த்து திவ்யா கிட்ட ஒரு டிஃபன் கொடுத்து விடுவாங்க. நீ சாப்பிடாம வரது மாமாக்கு எப்படி தெரிஞ்சது? எஸ்கி கேள்வி நேரா போய் மாமாட்ட தானே போய் சொல்லியிருக்கான். என்ன சொல்லுது, அடிக்காம விட்டாங்க? என்னத்தை அடிச்சுக்கிட்டு? அதான் எல்லாருக்கும் தெரியுமே. சரி வினோத், எஸ்கிக்கு எப்படி தெரிஞ்சது நீ சாப்பிடாம வரேன்னு? அதை உன்கிட்ட சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிக்கிறேன். திவ்யாவோட அண்ணன் வேற இருக்கான். என்ன மாப்பிள்ள சொல்லுது? ரொம்ப பெருசெல்லாம் கற்பனை பண்ணாதீங்க, சப்ப மேட்ரு. சரி சொல்லு கேட்போம், சப்ப மேட்ரா என்னன்னு. சாப்பிடாம காலையில வரேன்னு.
என்ன திவ்யா ஊட்டி விட்டுட்டாலே என்ன?
ஆமா கயல், அவ்வளவுதான் மேட்ரு.
அதான் அந்த கிழவி எங்க இருந்து பார்த்தா?
அதை ஏன் கேட்க, பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடி காடு தானே, அங்கே ஒரு மரம் இருந்துச்சு, அது மேல ஏறி உட்காந்து பார்த்துட்டு இருந்தா.
என்ன சொல்லுது?
ஆமா கயல், இரு இரு, என்னாச்சு ராமகிருஷ்ணா? அப்போ உனக்கு பஸ் ஸ்டாண்ட்ல தான் உட்காந்து ஊட்டி விட்டாளா? ஐயோ சும்மா இரு ராமகிருஷ்ணா. சூப்பர்ல வினோத், திவ்யாக்கும் உனக்கும் ரொம்ப தைரியம் தான். ஆமா ராமகிருஷ்ணா, நான் அவளோட அண்ணன் இருக்கேன். ஐயோ மாப்பிள்ளை என்ன மன்னிச்சுக்கோங்க மாப்பிள்ளை, அதுக்கு தான் நான் சொல்லலாமா வேண்டாமான்னு யோசிச்சேன். ஊட்டி தானே விட்டா பரவாயில்ல, சும்மா தான் சொன்னேன். அதைத்தான் அந்த எசக்கி கிளவி பார்த்துட்டு போய் நேரா மாமா கிட்ட தான் போய் சொல்லியிருக்கா. ஓ, அவ கலங்கம் பண்ணியும் உனக்கு நல்லதுதான் நடந்திருக்கு. என்ன ராமகிருஷ்ணா நல்லது நடந்துச்சு? ஏன் அவ இப்போ டிஃபன் கொடுத்து என்னை போன்னு சொல்லியிருந்தாளே.
ஓ, அவ ஊட்டி விட மாட்டேங்கன்னு நீ வருத்தப்படுதே.
அதான் கயல் வருத்தமா இருக்கு. நாரதர் இப்படி ஒரு வேலை பார்த்துட்டாலே
பாத்தியா ராமகிருஷ்ணா வருத்தப்படுதான்.
வருத்தமா தானே இருக்கும் கயலு. அதான் இப்பதான் நான் வீட்டு சாப்பாடு சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஏன் மாப்பிள்ள உங்க வீட்டுல யாரும் சாப்பாடு பண்ண மாட்டாங்களா? முன்னாடி அண்ணி தான் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்புறம் இப்போ அவங்க பிரெக்னெண்டா இருக்காங்கல்ல, அவங்கள எந்த வேலையும் செய்யக்கூடாதுன்னு டாக்டர் சொல்லியிருக்காங்க. அதனாலதான் அண்ணன் தான் சமையல் பண்ணுவாங்க. அம்மா அவங்களுக்கும் உடம்பு சரியில்லை, அதனால அவங்களும் பண்ண மாட்டாங்க. அண்ணனுக்கு கஷ்டம் தானே, அதனால தான் நான் வெளியிலே சாப்பிட்டு போயிருவேன். அண்ணனும் சொல்ல தான் செய்வாங்க வந்து சாப்பிடுன்னு. ஆனா எனக்கு மனசு கஷ்டமா இருக்கும், அண்ணனுக்கு கஷ்டம் கொடுக்குறோமேன்னு. அதான் நான் வெளியிலே சாப்பிட்டு போயிருவேன். ஒவ்வொரு நேரம் சாப்பிடாமே போயிருவேன். திவ்யாக்கு பயந்து தான் சாப்பிட்டே போவேன். இல்லைன்னா எனக்கு நான் சாப்பிட விருப்பம் இருக்காது. அவ தான் எப்பவும் ஃபோன் பேசும்போது நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களான்னு கேட்டுட்டே இருப்பா. நான் பேசுறத வச்சு கண்டுபிடிச்சிருவா நான் சாப்பிட்டேனா இல்லையான்னு. நான் சாப்பிட்டேன்னு சொன்னாலும் அவ கண்டுபிடிச்சிருவா நீங்க சாப்பிடல அப்படின்னு. அதனால அவளுக்கு உண்மையா இருக்கணும்ல, அதான் நான் சாப்பிட்டு போவேன். இப்போ எங்க பாட்டி தாத்தா வந்திருக்காங்க. எங்க பாட்டிங்க ரெண்டு பேரும் தான் சமைப்பாங்க. சூப்பரா சமைக்காங்க. இப்போதான் ஒரு வாரமா நான் வீட்டில் சாப்பிட்டுட்டு இருக்கேன். அதான் இன்னைக்கு திவ்யா சாப்பாடு கொண்டு வரல. ஆனா இன்னைக்கு என் அதிர்ஷ்டத்தை பாத்தீங்களா, இன்னைக்கு வீட்டு சாப்பாடு தான் சாப்பிட போறேன். நான் ஒன்று சொல்லவா மாப்பிள்ள? சும்மா சொல்லு மாப்பிள்ள. உண்மையிலே உங்க எல்லாரையும் பார்க்கையில எனக்கு பொறாமையா இருக்கு. என்ன தப்பா நினைச்சுக்காத. ஏன் மாப்பிள்ள அப்படி சொல்ற? உன்னோட லவ் எவ்வளவு அழகா இருக்கு, அதான் சொல்றேன். யாருக்குமே இந்த மாதிரி லவ் கிடைக்காது. உனக்கும் அவ தான் ஃபர்ஸ்ட் லவ், அவளுக்கும் நீ தான் ஃபர்ஸ்ட் லவ். சூப்பரா இருக்கு மாப்பிள்ள. உண்மையிலே நீங்க ரொம்ப கிரேட். வீட்டுல போய் சுத்தி போட சொல்லு. ஏன்னா நீங்க எவ்வளவு ஸ்ட்ரகிள் பண்ணதுக்கு அப்புறம் நிச்சயதார்த்தம் பண்ணிருக்கீங்க. எல்லாருக்கும் உங்க மேல பட்டிருக்கும். உங்க ஜோடி பொறுத்தவரை அவ்வளவு அழகா இருந்துச்சு. அதுக்கு தான் சொல்றேன் மாப்பிள்ள, வீட்டுல போய் சுத்தி போட சொல்லு. சரி மாப்பிள்ள.
சரி சாப்பிடுங்க. வினோத்தோட ஸ்டோரி பெருசு, அவன் பாட்டுக்கு அதை பத்தி பேசிட்டே இருப்பான். அதனால சாப்பிடுங்க.
<laughs> கயல் சொல்றதும் சரிதான். சாப்பிட்டு கிளம்புறேன். நேராயிட்டு வீட்டுல தேடுவாங்க. திவ்யா வேற காலேஜ்ல இருந்து வீட்டுக்கு கூட்டிட்டு போய் விடணும். சரி வினோத்.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வைக்க அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.
சாப்பாடுலாம் சூப்பரா இருந்துச்சு ராமகிருஷ்ணா. அம்மா கிட்ட சொல்லிரு. சரிடா நான் சொல்லியிருந்தேன். கயலும் சக்தியும் சாப்பிடலையே, பார்சல் கொண்டு போயிருக்காளா, உள்ள பேருந்து சாப்பிடுவாங்க. இல்லைன்னா இங்க தான் இருந்து சாப்பிடுவீங்களா? ஆமா வினோத். இப்போ ஏன் சக்தி வரல? நம்மளாம் இருக்கோம்ல, அதான் வரல. ஓ சரி சரி. காலேஜ்ல எங்க குரூப் பெருசு, அப்போ நாங்க எல்லாரும் ஒன்னா தான் சாப்பிடுவோம். அப்போல்லாம் எங்க கூட இருந்து சாப்பிட்டா. இப்போ நம்ம 3 பேர் தான் இருக்கோம், வராம இருந்துகிட்டாலே அது வந்து. சரி ராமகிருஷ்ணா, என்னவோ ஏன் வரலையோ. சக்தி பேச ஆரம்பிச்சானா கேட்டுக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகா பேசுவா, நல்ல ஜாலியா இருக்கும். இப்போ நம்ம கேட்ட கேள்வி கூட பதில் சொல்ல மாட்டேங்க. நல்லா தானே பேசிட்டு இருந்தா? இல்ல நான் வந்த உடனே ஒரு வார்த்தை வான்னு கூட கூப்பிடல. என் மேல என்ன வருத்தமோ அவளுக்கு? அதெல்லாம் அப்படி வருத்தப்பட மாட்டேன் வினோத். இல்ல ராமகிருஷ்ணா, நேத்து நான் வலுக்கட்டாயமா மேடையில நிக்க வச்சிட்டேனேன்னு அவளுக்கு வருத்தமா இருக்குமோ? அப்படிலாம் அவன் நினைக்க மாட்டா வினோத். நீ சொல்ற எனக்கு அப்படிதான் தோணுது. சரிடா வருத்தப்படாத. சரி நேரமாயிட்டு நான் கிளம்புறேன். திவ்யாவை கூப்பிட போற டைம் வந்துட்டு பேசிக்கிட்டு இருந்ததுல டைம் போனதே தெரியலையே.
ஆமா மாப்பிள்ள, எனக்கு தான். நான் வெளியில எவ்வளவு சுத்தினாலும் சாப்பிட்ற டயத்துல கரெக்டா போயிருவேன். இன்னைக்கு எங்க அம்மா தேடி இருப்பா, நான் சாப்பாடு வீட்டுல பண்ணி வச்சிருக்கேனே, நீ எங்கடா வெளியே சுத்திட்டு வரேன்னு கேப்பா. இன்னும் என்னெல்லாம் சொல்ல காத்திருக்காளோ. அதெல்லாம் ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, ஒரு நாள் தானே. ஒரு நாள்னா பரவாயில்ல. நான் கனடால இருந்து வந்து 2 மாசம் ஆக போகுது. வீட்டிலே இருக்கிறது கிடையாது, எப்பவும் ரவுண்ட் தான் அடிச்சிட்டு இருப்பேன். என்னடா சொல்ற? ஹாஸ்பிட்டல் வந்துட்டு உடனே கிளம்பிடுவியப்பா? ஹாஸ்பிட்டல்ல இருந்து தான் உடனே கிளம்புவேன். ஆனா வீட்டுக்கு போறது என்னமோ அன் டைம்ல தான் போவேன். அது வரைக்கும் என்ன பண்ணுவேன்? அதெல்லாம் எங்கேயாவது சுத்திட்டே இருப்பேன். நானும் வீட்டில் போய் என்ன தான் பண்ணுவேன்? எங்க அம்மா 4 பேச்சு பேசுவா, அதை கேட்கணும், நான் மட்டும் தான் வீட்டில் இருக்கணும். அதுவும் நான் ஏதாவது வச்சு பார்த்தோம்னா இதே அம்மளை வச்சு பார்க்க அந்த நாடகத்தை வை அப்படின்னு சொல்லுவா. எனக்கு நாடகம்னாலே கடுப்பா இருக்கும். நமக்கு எங்க நாடகம் பிடிக்கும்? அதானே ராமகிருஷ்ணா? அது எங்கடா இந்த அம்மாமார்களுக்கெல்லாம் புரியுது. எங்க வீட்லயும் எங்க பாட்டியும் அம்மையும் நாடகம் தான் பாப்பாவ. எந்த நேரமும் டிவி ஓட தான் செய்யும். எங்க அம்மா வேலை பார்த்துட்டு இருந்தாலும் டிவி ஓடும். கையில் வந்ததுக்கு அப்புறம் தான் எனக்கு பெட்ரூம்ல டிவி வேணும்னு கேட்டுட்டா. பிறகு நான் உடனே போய் வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் ராமகிருஷ்ணா, உங்க மாமனார் வீட்டுல சீர் வருஷம் கொடுக்கலையே என்ன? கொண்டு வந்தாங்க, நான் தான் வேண்டாம்னு சொல்லிட்டேன். சூப்பர் ராமகிருஷ்ணா. ஆமா பிறகு என்ன நம்பி வந்துட்டா. அப்போ அவளுக்கு எதுனாலும் நான் தானே செய்யணும். அதனாலதான் அவ ஏசியும் டிவியும் கேட்டா. எனக்கு பெட்ரூம்ல அது இல்லாம இருக்க முடியாதுன்னு சொன்னா. உடனே நான் போய் வாங்கிட்டு வந்துட்டேன். சூப்பர்டா. சரி நான் கிளம்புறேன் சொல்லிக்கிட்டே இருக்கேன். அண்ணா நான் கிளம்ப மாட்டேங்க. திவ்யா வந்து வெளியே நிப்பா. சரிடா கிளம்பு. சரி ராமகிருஷ்ணா, கையிலும் சக்திக்கிட்டேயும் சொல்லிரு நான் கிளம்புறேன்னு. சரிடா நான் சொல்லியிருந்தேன். நேராயிட்டு அதனால தான் கிளம்புறேன் அவசர அவசரமா. சரிடா, அப்புறம் கையிலையும் சக்தியும் பத்திரமா பாத்துக்கோங்க. சரிடா நாங்கள் பாத்துக்கிட்டோம். அப்படி போயிட்டு வரேன். ஆ சரி சரி மாப்பிள்ள, நான் போயிட்டு வரேன். கனடாக்கு போறதுக்கு முன்னாடி ஃபோன் பண்ணு. சரி மாப்பிள்ள.
ஹலோ, என்னங்க?
சொல்லு திவ்யா.
எங்க வந்துட்டு இருக்கீங்க?
வந்துட்டு தாண்டி இருக்கேன், பக்கத்துல வந்துட்டேன், வாரேன்.
நேரம் ஆகும்னா நான் வேணும்னா பஸ்ல போயிடட்டுமா?
ஏன் திவ்யா, நான் தான் இப்போ வந்துருவேனே.
இல்ல, எல்லாரும் போயிட்டாங்க, நான் மட்டும்தான் நிக்கேன். அதுக்கு தாங்க.
சரிடி, அதான் பக்கத்துல வந்துட்டேனே. கொஞ்ச நேரம் தான், ஒரு 5 நிமிஷம் வெயிட் பண்ணு.
சரிங்க, சீக்கிரமா வாங்க.
ஹலோ அம்மா, சொல்லுங்கம்மா. ஆ சரிம்மா, நான் வந்துட்டேன். எனக்கு ஒரு மாதிரி வருதுமா, தலை சுத்து மாதிரி இருக்குமா.
ஐயோ அண்ணா, என்னாச்சுண்ணே?
எனக்கு ஒரு மாதிரி இருக்குமா, என்னன்னு சொல்ல தெரியல.
இருங்கண்ணே, நான் தண்ணி தரேன். அண்ணே தண்ணி குடிங்கண்ணே. என்னண்ணே ஆச்சு உங்களுக்கு?
காலையில இருந்து சாப்பிடாம இருந்துட்டேன், அதான் ஒரு மாதிரி தலை சுத்து வந்துட்டு. இன்னொன்னு வெயில் வேறையா, அதான் எனக்கு தலை சுத்திட்டு.
இப்போ ஓகேவாண்ணே? எந்திரிச்சிருவீங்களா?
ஐயோ என்னடி பண்ணிட்டு இருக்க?
என்னங்க, இந்த அண்ணன் மயங்கிட்டாங்க. அவங்க கீழே விழ பார்த்தாங்களா, நான் உங்களை பிடிச்சேன், ஆனாலும் சாஞ்சிட்டாங்க. அதான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கேன்.
நீ முதல்ல எந்திரி.
என்னங்க பேசுறீங்க? அந்த அண்ணனை தூக்குங்க, அவங்களே மயங்கி போயிருக்காங்க. அண்ணன் எந்திரிச்சிருவீங்களா?
என்னடி பண்ணிட்டு இருக்க? அவன் எந்திரிக்க மாட்டான், நீ தான் எந்திரிச்சு வரணும். ஏதாவது பதில் சொல்றானான்னு பாரு.
என்னங்க பேசுறீங்க? மயங்கி கிடக்குறாங்க, தூக்குங்க.
ஏ முதல்ல எந்திரிடி, வா வா.
தண்ணி பாட்டில்.
இந்தம்மா தண்ணி பாட்டில்.
அத நீயே வச்சுக்க.
அப்படியா? வச்சுக்கிறேன், நானே வச்சுக்கிறேன்.
ஒண்ணு வாடி வாடி வாடி.
என்ன கிளம்புற ஐடியா இருக்கா இல்லையா?
ஆ கிளம்பிட வேண்டியதானே.
நேரம் ஆயிடுச்சு ராமகிருஷ்ணா.
மணிதான் என்ன?
மணி 6 ஆயிடுச்சு.
எனக்கு 6 மணி ஆகுதா?
பிறகு
உங்களுக்கு ஏன் இவ்வளவு நேரம் ஆச்சு வேலை முடிக்க?
வேலை நிறைய பெண்டிங்ல இருக்குன்னு சொன்னல ராமகிருஷ்ணா, ஒரு வழியா முடிச்சிட்டோம்.
ஓ அப்படியா? சக்திங்க சரி வா கிளம்புவோம்.
வெளியே தான் நிக்கா.
சீக்கிரம் கிளம்பு ராமகிருஷ்ணா. ஏன்டா அவசரப்படுற? பேசிட்டே இருந்ததுல 6 மணி ஆனது கூட தெரியாமல இருந்திருக்கேன். அதனால என்ன? அதனால ஒண்ணும் இல்ல. சரி வா ராமகிருஷ்ணா போவோம். சரி ராமகிருஷ்ணா நான் போயிட்டு வரேன். சரிடா.
கையில போயிட்டு வரேன்.
சரி கௌதம்.
நல்லா இருந்த என் மனச நாராக கிழிச்சு புட்ட.
கிளம்பும் சக்தி.
ஆ சரி.
திவ்யா திரும்பு.
என்ன? ஏன்?
ஏனா ஏன்னு என்ன கேள்வி? திவ்யா என்னடி ஆச்சு உனக்கு?
ஒன்றும் ஆகலை.
இப்போ நீ சொல்ல போறியா இல்லையா?
ஹெல்ப் பண்ணது தப்பா?
ஹெல்ப் பண்ணதெல்லாம் தப்பு இல்லை திவ்யா. யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னு ஒன்று இருக்கலாம்.
ஏன் அந்த அண்ணன் மயங்கிட்டாங்க, அதனால தண்ணி கொடுத்தேன். தண்ணி பாட்டில் கூட வேண்டாம்னு அவங்க கிட்ட சொல்லிட்டு வரீங்க.
தண்ணி பாட்டில் வாங்கிட்டு வராதது ஒரு பிரச்சனையா?
அது இல்லைங்க, மயங்கி கிடக்கிறவங்க கிட்ட போய் அப்படி பேசுறீங்க, பாவங்க.
ஏ என்னடி பேசுற? அவன் நம்மள பாவமாக்கிடுவான்.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவன் யாருன்னு தெரியுமா முதல்ல?
யாரு?
அவன் தான் ஜோதிக்கு பார்த்த மாப்பிள்ள, டவுன்ல பெரிய ரவுடி.
என்னது ரவுடியா?
ஆமா திவ்யா, அவன் வேணும் தான் மயங்கி விழுந்த மாதிரி நடிச்சிருப்பான். நீ அது தெரியாம அவனுக்கு போய் ஹெல்ப் பண்ணிட்டியே.
எனக்கு தெரியும் அவன் நல்லவன் இல்லைன்னு.
சரி திவ்யா, இப்போ தெரிஞ்சு போச்சுல, இனிமே ஜாக்கிரதையா இரு. அவன் வரமாட்டான், இருந்தாலும் சொல்றேன்.
சரிங்க, இது தெரியாம நான் உங்க மேல இவ்வளவு நேரம் கோபப்பட்டுட்டு இருந்தேன்.
அதான் தெரியுமே, என் அம்மனிக்கு கோவத்துல மோசம் செவந்தது தான் தெரியுமே. என்னை பைக்ல பிடிக்காம வந்ததும் எனக்கு தெரியும். ஏன்டி யாருக்காகவோ போய் என் மேல கோபப்பட்டு இருக்க?
நீங்க அங்க வச்சு ஏசுனீங்களா?
என்ன திவ்யா பேசுற? பிறகு அவன் முன்னாடி என்ன கொஞ்சவா முடியும்?
ஆ சரிங்க, நான் கிளம்புறேன்.
போறியா?
ஆல்ரெடி நேரமாயிட்டு. இதுல வீட்டுக்கு போறியான்னு வேற ஒரு கேள்வியா?
ஆமா பிறகு.
ஆமா, ஏங்க லேட் ஆச்சு?
நான் ராமகிருஷ்ணாவை பார்க்க போயிருந்தேன்.
ஓஹோ, பாத்தீங்களா அவங்க எப்படி இருக்காங்க?
நேற்று தானடி பார்த்தோம்.
சரிங்க, அவங்க இன்னைக்கு எப்படி இருக்காங்க?
இன்னைக்கு எல்லாரும் நல்லா இருக்காங்கம்மா. ரைஸ் மில் போயிருந்தேன், பார்த்தேன், நல்ல பெரிய ரைஸ் மில். வேற இருந்து பேசிட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு அதான் லேட் ஆயிட்டு. மன்னிச்சிருடி.
ஏங்க மன்னிப்பெல்லாம் கேக்குறீங்க?
நான் மட்டும் கரெக்டான டயத்துக்கு வந்திருந்தோம்னா அந்த பரதேசி வந்திருக்க மாட்டோம்ல.
சரிங்க, அதான் நீங்க வந்துட்டீங்களே.
ஆமா திவ்யா. திவ்யா நீ எப்படிடி காலையில இருந்து சாயங்காலம் வரைக்கும் அப்படியே இருக்க?
என்னங்க? ஏன்?
இல்ல அழகா இருக்க, அதுக்கு தான் சொன்னேன்.
சரிங்க, இது பஸ் ஸ்டாப்.
அது இன்னைக்கு தான் உனக்கு தெரிஞ்சதா என்ன?
எனக்கு முன்னாடியே தெரியும், நீங்க தள்ளி நின்னுங்க.
என்னடி என்னைய தள்ளி நிக்க சொல்ற? நம்ம ரெண்டு பேருக்கும் நிச்சயதார்த்தம் ஆயிட்டு.
நிச்சயதார்த்தம் தானே ஆயிருக்கு, கல்யாணம் இன்னும் முடியலையே.
அதானடி முடிச்சிருக்கலாம்.
அதானே, இந்த வார்த்தை இன்னும் வரலையேன்னு நினச்சிட்டே இருந்தேன். வந்துட்டா?
ஆமா பிறகு கல்யாணம் பண்ணணும்.
நான் படிச்சுக்கிட்டு தாங்க.
சரிடி பொழைச்சு போ.
சரிங்க, போயிட்டு வரேன்.
மாமனுக்கு கிஸ் கொடுத்துட்டு போ.
ரோடுங்க, நாள மாட்டேன்.
நீ ரோடுன்னு பாப்ப, ஆனா நான் பார்க்க மாட்டேனே.
பெண் தோழன் நான், ஆண் தோழி நீ, நட்புக்குள் நம் காதல் வாழும்.
திவ்யா
நான் வீட்டுக்கு கிளம்பிட்டேன்பா.
நில்லு திவ்யா.
நான் மாட்டேன்.
எப்படி ஓடுறல, பயமா? சரி, அவ ஊருக்குள்ள போயிட்டா, நம்ம போவோம். அடேங்கப்பா, என்ன சீனியா கிஸ்லாம் கொடுக்குறானே. நம்ம உனக்கு கரெக்டா தான் பேர் வச்சிருக்கோம் காதல் மன்னன்னு. என்ன ரொமான்ஸ் பண்றாங்க ஐயா, ரோடுன்னு கூட பார்க்காம. பிறகு அழகா இருக்கல்ல, அதான் பக்கத்திலே வச்சு பார்த்துட்டு இருக்கான் போல. சரி பாத்துக்கலாம். என்ன அந்த பொண்ணு என்னை அண்ணன் கூப்பிட்டுட்டா, அதான் எனக்கு கொஞ்சம் வருத்தமா இருக்கு. அழகான பொண்ணுங்கெல்லாம் என்னை அண்ணன் கூப்பிட்டா நான் என்ன பண்ணட்டும்? All Indians are my brothers and sister அப்படின்னு நினைச்சிட்டு தான் என்னை அண்ணன் கூப்பிட்டாலோ? நீ வேணா அண்ணன் கூப்பிட்டுட்டு போ, ஆனா நான் உன்னை தங்கச்சியா பார்க்கலையே. அழகா இருக்கா, பேர் தெரியாம போச்சே. அவ்வளவு பேசுதோம், வாடி போடிங்க, ஆனா பேர் சொல்ல மாட்டீங்க. என்ன அவ பேர் எனக்கு தெரிஞ்சிடக்கூடாதான். களவாணி பயல, எனக்கு என்ன தெரியாதுன்னு நினைச்சியா?
இப்போ கண்டுபிடிக்கிற பாரு அவ பேரு. சாந்தினிக்கு ஃபோன் பண்ணா தெரிஞ்சிட போகுது. அவளுக்கு தான் எல்லாரோட பேரும் தெரிஞ்சிருக்குமே. நிச்சயதார்த்தம் வேற அட்டன் பண்ணிருக்கா. பொண்ணு பேர் சொல்லாமே இருந்திருப்பான், அதெல்லாம் சொல்லியிருப்பான். கண்டுபிடிக்கிறேன்.
வினோத், மத்தியானம் ஏன் சாப்பிட வரல?
என்ன பாட்டி? ஃப்ரெண்ட்ஸோட வெளியில இருந்த பாட்டி.
சாப்பிட்டியா என்ன?
சாப்பிட்டேன் பாட்டி.
ஏன் இவ்வளவு நேரமாயிட்டு?
அவளை கொண்டு விட்டு வரதுக்கு நேரமா இருக்கும்.
அப்படியால?
ஆமா பாட்டி.
என்னாச்சு வினோத்?
ஒன்னும் இல்லை பாட்டி.
மோ சோரத்து போய் வந்திருக்க, ஒன்னும் இல்லைன்னு சொல்லுது.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி.
சரி வா சாப்பிடு.
சாப்பாடு வேண்டாம் பாட்டி.
ஏம்ல?
சாப்பிட்டு போ வினோத்.
வேண்டாம் பாட்டி.
சாப்பிடாம இருக்கியா? எங்ககிட்ட போய் சொல்றியா சாப்பிட்டேன்னு?
இல்லை பாட்டி, நான் நல்லா திருப்தியாக தான் சாப்பிட்டேன்.
பிறவியா முகம் எப்படி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் என் ரூமுக்கு போகிறேன்.
சரி வினோத்.
வேற மூஞ்சி வாடி போயில வந்திருக்கான், என்னாச்சுன்னு தெரியலையே.
அதான மைனி.
நம்ம கேட்டா எப்படி சொல்லுவான்? அவன் அம்மா கேட்டா சொல்லுவான்.
ஆ சொல்லிட கிளியற போறான்.
ஏன் சொல்ல மாட்டானாங்க?
அவன் என்கிட்ட பேசிய ரொம்ப நாள் ஆகுது. நான் கேட்டா சொல்லிடுவானோ?
புள்ள மூஞ்சி வாடி போய் வந்ததும் என்ன ஏதுன்னு அரவணைச்சு கேட்ட பத்தியா? அதெல்லாம் அவன் சொல்லாம இருந்துட்டான்.
இப்போ என்ன பண்ணணும்?
நீ ஒண்ணுமே பண்ண வேண்டாம், நீ எப்படி உட்காந்துருந்தியோ அப்படியே உட்காரு.
அதைத்தானே செஞ்சுட்டு இருக்கேன்.
நீ எப்படி வேதா என் வயித்துல வந்து பிறந்த?
ஏன்
கொஞ்சம் கூட அக்கறை பாசம் எதுவுமே இல்லாம இருக்க. எப்படி வேதா இப்படி இருக்க? வேற எப்படி பிள்ளைகள் உன்னைய மதிக்கும்? வேற எப்படி அவன் அம்மானு கூப்பிடுவான் உன்னைய? யாருக்குமே மதிப்பு கொடுக்க மாட்டேங்கிற.
சும்மா போங்க இங்க இருந்து. அறிவுரை சொல்ல வந்துட்டாங்க. எனக்கு தெரியும் எப்படி நடந்துக்கிடணும்னு. எனக்கு வந்து 55 வயசாயிட்டேன், எப்படி நடந்துக்கணும்னு தெரியாது.
உனக்கு என்ன தெரிஞ்சிருக்கு? தெரிஞ்சிருந்தா நாங்க எந்த வயசுல வந்து உனக்கு அறிவுரை சொல்ல போறோம்?
நான் உங்ககிட்ட அறிவுரை கேட்டேனா? போங்க இங்க இருந்து.
வாங்க நீ, இவ முன்னாடி நிக்கிறதே பாவம்.
போங்க போங்க.
சாந்தினி, சாந்தினி.
கதிர் நீங்களா?
ஆமா ஆண்டி. சாந்தினிங்க ஆண்டி.
அவர் ரூம்ல தான் இருப்பா.
சரி நான் போய் பாக்குறேன்.
சரி கதிர்.
சாந்தினி.
நீ எப்படி ரூம்குள்ள வந்த?
நடந்துதான்.
அப்படியே ரூம்குள்ள வரணும்னாலும் கதவு தட்டிட்டு உள்ள வரணுங்கிற மேனஸ் உனக்கு கிடையாது.
ஓப்பனா சொல்றேன் சாந்தினி, அதெல்லாம் எனக்கு கிடையவே கிடையாது.
சை, என்ன ஜென்மமோ.
மனுஷன் ஜென்மதான்.
சரி அதெல்லாம் விடு. என்ன விஷயமா இங்க வந்த? அதுவும் இந்நேரத்துக்கு?
அதுவா, வினோதோட ஆளை பார்த்தேன், ஒரே வெக்க வெக்கமாயிடுச்சு. எவ்வளவு அழகா இருக்கா தெரியுமா? அன்னைக்காவது நான் மேடையில தூரமா தான் வச்சு பார்த்தேன், இன்னைக்கு தான் பக்கத்துல வச்சு பார்த்தேன். அம்சமா இருக்கா.
உனக்கு தான் விளக்குமாறு கூட பட்டு கொஞ்சமா தெரியுமே.
அப்படிலாம் சொல்லாத சாந்தினி. பொண்ணுன்னா அவ தான் பொண்ணு. அப்பப்பப்பா எல்லா அம்சமும் இருக்கு. பிறகு ஏன் சாந்தினி அவ பின்னாடி அவன் போக மாட்டான்? அவனோட முடிவு சரிதான். அவன் இடத்துல நான் இருந்திருந்தாலும் நீ அவளான்னா அவன் தான் நானும் செலக்ட் பண்ணிருப்பேன். நீ எல்லாம் அவ பக்கத்துல நிக்கவே முடியாது, அவ்வளவு அழகா இருக்கா.
இப்ப என்ன அவளை பத்தி பெருமைப்பட வந்தியோ? என்கிட்ட போய் அவளை பத்தி வர்ணிச்சிட்டு இருக்க?
இருக்கதான் சொன்னேன்.
இதை சொல்றதுக்கு தான் மெனக்கெட்டு வந்தியோ?
பாத்தியா அவன் நினைப்புல நான் என்ன கேட்க வந்தேனே மறந்துட்டேன்.
என்ன கேட்க வந்த?
அந்த லட்டுவோட பேர் என்ன?
இதை தான் கேட்க வந்தேன்னா போன்ல கேட்க வேண்டியதானே?
போன்ல கேட்டா அவளை பத்தி எப்படி வர்ணிக்க முடியாதுல, நேர்ல கேட்டா தானே நல்லா இருக்கும். அவ பேர் என்னன்னு சொல்லு.
அவ பேரு திவ்யா.
திவ்யா. திவ்யாங்கிற பேரை விட லட்டுன்னு வச்சிடலாம், அழகா இருக்கா.
தெரிஞ்சு போச்சுலாம், கிளம்பு.
சரி சாந்தினி, நான் கிளம்புறேன். அதுக்கு முன்னாடி நான் ஒண்ணே ஒண்ணு சொல்லிக்க விரும்புறேன்.
என்ன?
நீயும் இந்த ட்ரெஸ்ல ரொம்ப அழகா இருக்க சாந்தினி.
வெளியே போறியா இல்ல கழுத்து பிடிச்சி வெளியே தள்ளட்டா?
போறேம்மா தாயே, நான் வந்த வேலை முடிச்சிட்டு வரட்டா?
போய் தொலை. உன் அந்த புற நேரம் தானே இது, அந்த நேரத்துல எங்கேயும் வந்த?
சாந்தினி, அவளை பார்த்ததுல இருந்து அவளை பத்தி பேசிட்டே இருக்கணும் போல தோணுச்சு. அதான் என் உணர்ச்சிகளை உன்கிட்ட கொட்டிட்டு போலாமேன்னு வந்தேன்.
கொட்டிட்டல போ.
போறேன், வேற இங்க எனக்கு என்ன வேலை? பாய். என்ன விஜயா அதெல்லாம்?
என்னாச்சு?
அவன் சாந்தினி எங்கன்னு கேட்கான், நீயும் அவன் ரூம்ல தான் இருப்பான்னு போக சொல்ற.
ஏதாவது முக்கியமான விஷயமா வந்திருப்பாங்க.
என்ன விஜயா பேசுற? எப்படியாப்பட்டவன் தெரியுமா?
நம்ம பொண்ணு எப்படி இருக்கான்னு உங்களுக்கு தெரியும் தானே?
கண்ட நேரத்துலயே அவனை ரூமுக்கு போக சொல்வியோ?
ஏங்க இப்ப தேவையில்லாம கத்துதீங்க? உங்களுக்கு உங்க பொண்ணு மேல நம்பிக்கை இல்லையா?
அவ மேலலாம் எனக்கு நிறையவே நம்பிக்கை இருக்கு. இவனை பார்த்தா தான் எனக்கு பத்திக்கிட்டு வருது.
உங்க பொண்ணு தான் அப்படி ஃப்ரெண்ட்ஷிப் பிடிச்சு வச்சிருக்கா, நம்ம என்ன சொல்றதுக்கு இருக்கு?
ஒரு அம்மா மாதிரி பேசு, வேற யார் பிள்ளையோ பத்தி பேசுற மாதிரி பேசுற.
உங்க பொண்ணு அவ இஷ்டத்துக்கு இருக்கா, நானும் அவ இஷ்டத்துக்கு இருக்கட்டுமே விட்டுட்டேன். இதுல என்ன தப்பு?
தப்பெல்லாம் செஞ்சுட்டு இதுல என்ன தப்புன்னு கேட்க?
இப்ப என்ன செஞ்சுட்டான்னு இப்படி கத்திட்டு இருக்கீங்க?
உன் பொண்ணு என்னென்ன செஞ்சுட்டு இருக்கா தெரியுமா? வீட்டுக்குள்ளே இருக்கான்னு தான் பேரு. சாயங்காலம் ஒரு 5 மணி ஆனதும் வண்டி எடுத்துட்டு எங்கேயோ கிளம்பி போறல. அவ எங்க போறான்னு உனக்கு தெரியுமா?
ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண போறேன்னு சொல்லிட்டு தான் போவா.
டெய்லியா?
என்னங்க பேசுறீங்க? டெய்லி ஃப்ரெண்ட்ஸ் மீட் பண்ண கூடாதா என்ன?
எந்த ஃப்ரெண்ட்ஸ்?
அத அவ சொல்லலையே.
நான் சொல்றேன், மீட்டெல்லாம் பண்ணல.
யாரை மீட் பண்ண போறா?
மாப்பிள்ளை ஒருத்தன் வீட்டுக்கு வந்து நம்ம பொண்ணை வேண்டாம்னு சொல்லிட்டு போனானே, அவன் பின்னாடி தான் லோ லோ லோன்னு சுத்துதா.
ஆமா, வேதாவோட பையன். என்ன சொல்றீங்க? அவனுக்கு தான் நிச்சயம் ஆயிட்டே.
நிச்சயதார்த்தம் நேத்து தானாச்சு. ஆனா அவன் பொண்ணு, அவன் என்னைக்கு வீட்டுக்கு வந்து அவளை பொண்ணு பார்த்து போனானோ அப்ப இருந்து அவன் பின்னாடி தான் சுத்துதா.
இதெல்லாம் யாருங்க சொன்னா?
அன்னைக்கு ஒரு நாள் சுப்பிரமணியம் கூப்பிட்டாரு. அப்போ அவர் தான் சொன்னாரு, உன் பிள்ளைகிட்ட சொல்லி வைன்னு. எவ்வளவு அசிங்கமா இருந்துச்சு தெரியுமா? நம்ம அந்த கழுதைக்காக நம்மளை விட ஸ்டேட்டஸ்ல கம்மியா இருக்கவங்க கிட்ட இவளுக்காக இறங்கி பேசினேன். அப்பவும் அவன் வேண்டான்ட்டு போயிட்டான். வேண்டான்ட்டு போனா வேண்டான்னு தான் இருக்கணும். உன் பொண்ணுக்கு வெக்கமா இல்ல? அவன் பின்னாடி சுத்திட்டு அலையுதா? எதுக்கு எடுத்தாலும் சரி சரின்னுட்டு. என்ன விஜயா நீ பொண்ணு வளர்த்துருக்க? நான் இப்படிதான் ட்ரெஸ் பண்ணுவேன்னு சொன்னான், அதையே சரின்னு நீ விட்டுட்ட. நான் இந்த மாப்பிள்ளை தான் கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொன்னான், அவன் தான் வேண்டான்ட்டு போயிட்டானே. வேற என்ன விஜயா, அவன் பின்னாடி ஏன் போகணும்?
நம்ம பொண்ணு அவனை காலேஜ்ல படிக்கும்போது லவ் பண்ணிருக்கா.
அதுக்கு அவனுக்கு விருப்பம் இல்லைன்னு தானே லவ் பண்ணாம இருந்திருக்கான். இன்னமும் அவன் பின்னாடி சுத்துறதுல என்ன அர்த்தம் இருக்கு? வேண்டாம்னா விட்டுறணும். எங்க போனாலும் ஃபாலோ பண்ணிக்கிட்டு பைத்தியமா விஜயா? அவன் மேல இவளுக்கு பைத்தியமா? எங்க வரைக்கும் ஃபாலோ பண்றான்னு தெரியுமா? அவன் நிச்சயம் பண்ணி வச்சிருக்கான பொண்ணு, அந்த பொண்ணு ஊர் வரைக்கும் ஃபாலோ பண்றான். இந்த பாரு விஜயா, உன் பொண்ணை கண்டிச்சு வை, இல்ல அவ என் பேச்ச கேட்க மாட்டேங்க அப்படின்னு ஏதாவது சொன்னேன், உன்னையும் உன் பொண்ணையும் இந்த வீட்டை விட்டு வெளியே அனுப்பிடுவேன். என்ன பாக்குற? அவளால என் ஸ்டேட்டஸ்க்கும் என் கௌரவத்துக்கும் ஏதாவது பாதிப்பு வந்துச்சு, அவளை நான் என் பொண்ணுன்னே பார்க்க மாட்டேன். இது போல இன்னொரு கம்ப்ளைண்ட் வராம பாத்துக்க. அதான் உனக்கும் நல்லது, உன் பொண்ணுக்கும் நல்லது.
வினோத், என்னன்னு என்னடா ஆச்சு உனக்கு? ஒரு பிரச்சனை, அதான் யோசிச்சுட்டே நிக்கேன். கார்த்திக் பத்தியா? இல்லன்னு. நீங்க வந்து யோசிச்சாலே கார்த்திக் பத்தி தானடா யோசிப்ப, அதான் நான் அப்படி கேட்டேன். தப்பாட்டுக்காத. பரவாயில்லண்ணே, இது வேற பிரச்சனை. என்னடா? நேத்து நிச்சயதார்த்தத்துக்கு கதிர்வேல் வந்திருந்திருக்கான். என்னடா சொல்ற? ஆமாண்ணே, நான் அங்க இங்க தானடா லாந்திட்டு இருந்தேன். எங்கடா இருந்தானா? அவன் எங்கேயோ ஒரு ஓரமா இருந்திருக்கான். அதான் நம்ம கண்ணுல எல்லாம் படல. யார்டா பார்த்து சொன்ன பிறகு? ராமகிருஷ்ணா தான் சொன்னான். அவன் எப்போ பார்த்தானா? மண்டபத்தை விட்டு வெளியே போகும்போது பார்த்திருக்கான். ஓடி போய் அவனை போய் பிடிக்கணும்னு போயிருக்கான். அதுக்குள்ள அவன் போயிட்டானா. சரிடா, அவன் தான் எந்த பிரச்சனையும் பண்ணலையே, பிறகு எதுக்கு ராமகிருஷ்ணா பிடிக்கணும்னு சொன்னான்? அவன் மேல அவனுக்கு ஏற்கனவே கோவம் இருக்குனே. ஏன்டா?
ஹாஸ்பிட்டல்ல ஜோதியை காணும்னு ராமகிருஷ்ணா ரூம்ல போய் கேட்டிருக்கான். அவன் ரூமும் பக்கத்துல தானே இருந்துச்சு, அதான் அங்க போய் கேட்டிருக்கான். கயல் தான் பதில் சொல்லியிருக்கா. அவன் கயல் கிட்ட வலிஞ்சு பேசிட்டு இருந்திருக்கான். அந்த கோவம் தான். அப்போ அடிக்க தான் செய்யணும். ஆமானே. சரிடா, நிச்சயதார்த்தத்துக்கு எப்படி வந்தான்? அந்த சாந்தினி தானே கூட்டிட்டு வந்திருக்கா. என்னடா சொல்ற, அவ கூடயே வந்தான்? ஆமானே. சரிடா, வந்துட்டு போறான் விடு. அலையாத விருந்தாலே வந்துட்டு போயிருக்கான். ஒன்றும் செய்யாம போயிருக்கானே, அதுவே பெரிய விஷயம். அதானே இல்ல, அவன் அங்கே உட்காந்துட்டு பொண்ணுங்களை எண்ணிட்டு இருந்திருக்கான். சுத்தம். அதனால அவன் வேலையே. அது தெரியும்னே. ஆனா நம்ம வீட்டு ஆட்களை தானே கணக்கே பண்ணியிருக்கான். என்னடா சொல்ற? யாரடா? மண்டபத்துல சக்தி கிட்ட பேசியிருக்கான். அவன் பேச ஆரம்பிச்சுதான் அவ போயிட்டாலாம். பிறகு சாந்தினி கிட்ட அவ பேர் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டானா. அவன் லட்டு மாதிரி இருக்கான்னு அவட்ட சொல்லிட்டே போயிருந்திருக்கான். இதெல்லாம் யாரோட கேட்டு வந்து சொன்னா? சக்தியை கட்டணும்னு இருந்த மாப்பிள்ள. யாரா அவன்? திவ்யாவோட அண்ணன் தானே. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, அவன் கனடால இருந்து வந்திருக்கான். ராமகிருஷ்ணா கூட அலைஞ்சானே கோட் சூட் போட்டுட்டு. அவன் அவன் ஃப்ரெண்டுனே. அந்த சக்தி பின்னாடி அலைஞ்சானே அவன் தானே? ஆமாண்ணே, அவன் தான். அவன் தானே கேட்டு வந்து சொல்லியிருக்கான். கேட்டு வந்து சொன்னானா? அடிக்கலையாங்க அவன்? அவன் கட்டணும்னு இருந்த பொண்ணு தானே பேசியிருக்கான். ஃபங்க்ஷன் விடுன்னு விட்டுட்டானே. சரிடா, அதுவும் சரிதானே. அதானே ராமகிருஷ்ணா என்னைய ஃபோன் பண்ணி கூப்பிட்டான். எதுக்குடா? அவனை பத்தி விசாரிக்கதான். என்ன விசாரிக்கணும்? சாந்தினி கூட தான் அவன் வந்திருக்கான். அப்போ அவனை பத்தி எனக்கு தெரிஞ்சிருக்கும் தானே அப்படின்னு நினச்சிக்கிட்டு தான் என்கிட்ட விசாரிக்க கூப்பிட்டான். நான் சொன்னேன் அவனை பத்தி. அதுக்கப்புறம் தான் அவங்க இவ்வளவும் சொன்னாங்க, இப்படி இப்படி அவன் சேட்டை பண்ணியிருக்கான்னு, பொண்ணுங்கெல்லாம் லட்டு லட்டா இருக்குன்னு சொல்லியிருந்திருக்கான். இப்போ பார்த்துட்டோம்ல, என் கண்ணில் மாட்டாமே போயிருவா அப்படின்லாம் சொல்லியிருந்திருக்கான். திருட்டு ராஸ்கல், அவன் வேலையே இதானடா. என்ன பிறவின்னு தான் பிறந்தானோ பொம்பளை பொறுக்கி. ஆமாண்ணே, அதான் கையிலையும் சக்தியும் ஜாக்கிரதையா பாத்துக்கோங்கன்னு சொல்லிட்டு வந்தேன். சரிடா, அதான் என்ன பிரச்சனை இல்லையே, ராமகிருஷ்ணா பாத்துப்பான். இல்லண்ணே, பிரச்சனை முடியல, இப்போதான் ஆரம்பிச்சிருக்கு. என்ன வினோத், என்ன சொல்ற? ஆமாண்ணே, நான் உங்ககிட்ட எல்லாம் பேசிட்டு திவ்யாவை கூப்பிட வர நேரமாயிட்டு. அப்போ என்னடா, நான் வந்து பாக்கேன், திவ்யா மடியில அந்த கதிர்வேல் விழுந்து கிடந்தானே. என்னடா சொல்ற? ஆமாண்ணே, மயங்கின மாதிரி ஆக்ட் பண்ணி அவன் மேலே சாஞ்சிருக்கானே. அவனை போய் பிடிக்கணும்னு ட்ரை பண்ணியிருந்திருக்கா. அவனெல்லாம் பிடிக்க முடியுமானே? நான் பாக்குறேன், அவன் மடியில கிடந்தான். எனக்கு அதிர்ச்சி ஆயிட்டு என்ன செய்யணும்னே தெரியல. நான் என்னடி பண்ணிட்டு இருக்கேன்னு கேட்டேன். அவ தான் சொன்னான், இந்த அண்ணன் மயங்கிட்டாங்க, அதான் தண்ணி கொடுத்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னான். நான் அவளை அந்த நேரத்துல பேர் சொல்லியும் கூப்பிட முடியாம எந்திரிச்சு வாடி அப்படின்னு கோவத்துல சொன்னேன். அந்த அண்ணன் மயங்கி கிடக்காங்க, அவங்களை தூக்குங்க அப்படின்னு என்கிட்டே சொல்றான். நான் நீ எந்திரிச்சு வாடி, அவன் எந்திப்பான் அப்படின்னு சொன்னேன். பிறகு எந்திரிச்சு வந்தா. பிறகு போகும்போது இன்னமும் அவன் தண்ணி போட்டல் அப்படின்னு சொன்னான். நான் தான் அவன்கிட்ட நீயே வச்சுக்க அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன். அதுக்கு அவன் டபுள் மீனிங்ல பேசினான். வச்சுக்கிறேன், நானே வச்சுக்கிறேன் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே சொன்னான். எனக்கு அதை கேட்டதும் எவ்வளவு கோவம் வந்துச்சு தெரியுமானே. ஆனா திவ்யா இருக்கலேன்னு என் கோவத்தெல்லாம் நான் அடக்கிக்கிட்டேன். யாருக்கு ஹெல்ப் பண்ணணும்னே தெரியாம ஹெல்ப் பண்ணிட்டாளேனே. அவளுக்கு என்னடா தெரியும் அவன் நல்லவனா கெட்டவனான்னு? நான் புரிஞ்சுக்கிட்டேனே. இருந்தாலும் என் மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குனே. அப்படின்னா கதிர்வேல் லட்டு லட்டா இருக்குன்னு சொன்னது திவ்யாவையும் தான். திவ்யா மேல நான் ஒரு நாளும் கோவப்பட்டதில்லை. ஆனா இன்னைக்கு நான் கோவப்பட்டுட்டேன்னு நினைச்சு எனக்கு மனசு கஷ்டமா இருக்குனே. என் மேல திவ்யா கோவத்திலே வந்தா. பைக்ல வரும்போது கூட பேசவே இல்லை. கோவத்திலே போனா. பிறகு நான் தான் விலாவரியா சொன்னேன், இவன் யாரு என்னன்னு. வேற எதுவும் சொல்லல, பொண்ணுங்க விஷயத்துல வீக்குன்னு அதெல்லாம் சொல்லலனே. அதை சொன்னா அவ பயப்படுவா. ஜோதி பார்த்த மாப்பிள்ளையே இவன் தான் டவுன்லேயே பெரிய ரவுடி அப்படின்னு சொன்னேன். அதை கேட்டதுமே அவ அதிர்ச்சி ஆயிட்டா. பிறகு நான் சொல்லிட்டு வந்தேன் அவன் இனிமே வரமாட்டான் அப்படின்னு. ஆனா ஆனா என்னடா, அவன் மறுபடியும் வருவான்னு சொல்றியா? ஆமாண்ணே, கண்டிப்பா வருவான். எனக்கு பயமா இருக்குண்ணே. நான் அவங்களெல்லாம் ஜாக்கிரதையா இருக்க சொன்னேன். திவ்யாவை பத்தி நான் யோசிக்காம விட்டுட்டேன் நானு. சரிடா பாத்துக்கலாம். எனக்கு என்னமோ அவன் ஒரு பிளானோட தான் வந்திருக்கான் அப்படின்னு தோணுது. வாய்ப்பு இருக்கு வினோத். சரிடா, எதுனாலும் பாத்துக்கலாம், நீ வருத்தப்படாத. இனிமே திவ்யாவை கவனமா பாத்துக்க. சரி, நான் பாத்துக்கிறேன். நான் அவளை பிக்கப் பண்ண லேட்டா போனது தான் அதை அவன் சாதகமா பயன்படுத்திக்கிட்டான். இனிமே அவள் காலேஜ்ல இருந்து வெளியே வரதுக்கு முன்னாடியே போகணும். சரிடா பாத்துக்கோ, ஜாக்கிரதையா இரு. சரிண்ணே.